உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பழங்குடியினர்கள் தனித்துவமான கலாசாரத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பழங்குடியினரும் அவர்களுக்கென தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் மற்றும் பாரம்பரியத்தை கொண்டுள்ளார்கள். எவ்வளவுதான் உலகம் முன்னேறியிருந்தாலும் பல பழங்குடி சமூகங்கள் இப்போதும் மறைந்து தங்களுடைய பண்டைய வாழ்க்கை மரபுகளின் அடிப்படையில் வாழ்ந்து வருகிறார்கள். உலகின் மிகவும் வினோதமான பழங்குடியினர்களில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு குழு ஹிம்பா பழங்குடியினர். இவர்கள் ஆப்பிரிக்காவின் வடக்கு நமீபியாவின் உள்ளூர் மக்களாவர். ஹிம்பா மக்கள் நீண்ட காலமாக தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களின் தனித்துவமான பாரம்பரியம் மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றி வருகின்றனர். அவர்களின் வாழ்க்கை முறையின் மிகவும் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்று அவர்களின் சுகாதாரம் மற்றும் சுய தூய்மை பற்றிய நம்பிக்கைதான். ஏனெனில் அவர்களினத்தில் குளிப்பது என்பது தடை செய்யப்பட்டது. உண்மைதான், ஹிம்பா கலாசாரத்தில் குளிப்பதை தடை செய்துள்ளனர். மனிதர்கள் தினமும் குளிப்பதற்கு பதிலாக ஹிம்பா மக்கள் எந்த தருணத்திலும் குளிப்பதில்லை. பெண்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை தங்கள் திருமணத்தின் போது மட்டுமே குளிக்கிறார்கள். இந்த வினோதமான நடைமுறை நமக்கு நாகரிகமற்றதாக தெரியலாம், ஆனால் அவர்களின் கலாசாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். அவர்கள் தண்ணீரில் அதிக நேரம் செலவிடாததால் ஹிம்பாக்கள் இயல்பாகவே சுத்தமாக வளர்ந்ததாக சொல்லப்படுகிறது. குளிப்பதற்கு பதிலாக ஹிம்பா மக்கள் கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை கொல்லும் புகைக்குளியலை தேர்வு செய்கிறார்கள். குளிக்கவும் பூச்சிகளை தடுக்கவும் சிறப்பு மூலிகையை எரிப்பதன் மூலம் தயாரிக்கப்படும் புகையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். புகை குளியல்களுடன் வேக வைத்த தாவரங்களால் செய்யப்பட்ட நீராவி குளியல்களையும் ஹிம்பா பெண்கள் சுத்திகரிப்பு சடங்காக பயன்படுத்துகின்றனர். இது சுகாதாரமானது மட்டுமல்ல, உடல் நாற்றங்களை நீக்கவும் உதவுவதாக நம்பப்படுகிறது. இது அவர்களின் மிகவும் வறண்ட சூழலை கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். ஹிம்பா பெண்கள் மிகவும் அழகான ஆப்பிரிக்கர்களில் சிலர் என்று வகைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களின் வசீகரத்தின் மிகவும் வழக்கத்திற்கு மாறான கூறுகளில் ஒன்று தலைமுடி மற்றும் தோலில் ஒரு விசித்திரமான சிவப்பு காவி பேஸ்டை பயன்படுத்துவதுதான். காவி, வெண்ணெய், கொழுப்பு மற்றும் நறுமணம் கொண்ட மூலிகைகள் ஆகியவற்றின் கலவையிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த பேஸ்ட் அவர்களின் அழகு செயற்பாட்டில் முக்கியமானதாக உள்ளது. சிவப்பு நிறமாக மாறுவது அவர்களின் சருமத்தை வலுவான வெயிலிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் பூச்சிகளை அவர்களை நெருங்க விடாமல் பாதுகாக்கின்றது. ஹிம்பா பெண்கள் செம்பு, கடலோடு மற்றும் பிற இயற்கை பொருட்களாலான தனித்துவமான நகைகளையும் அணிவார்களாம். அவை முக்கிய கலாசார அர்த்தத்தை கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.